ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோபின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். ஆம் பிரியமானவர்களே, துவக்கம் ஒருவேளை அற்பமாக காணப்படலாம். ஆனால் துவக்கத்தை குறித்து நாம் ஒரு நாளும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. முடித்து கொடுக்கக்கூடியவர் ஆண்டவராகிய கர்த்தர். அந்த முடிவை சம்பூர்ணமாய் அவர் மாற்றுவார். பல வேளைகளில் நம்முடைய அற்பமான நிலைமையை மற்றவர்கள் பார்த்து நம்மை அசட்டை பண்ணிவிடலாம், ஒதுக்கி தள்ளிவிடலாம். பல வேளைகளில் நம்மை விட்டு அகன்றும் போய்விடலாம். ஆனால் அற்பமான அந்த துவக்கத்தை குறித்து நீங்கள் ஒரு நாளும் ஒருபோதும் கலங்கி நின்று விட வேண்டாம். இதற்கு பிற்பாடு ஒரு வளர்ச்சி இருக்கிறது, ஒரு மேன்மை இருக்கிறது, ஒரு சம்பூர்ணமான முடிவும் இருக்கிறது. அதை குறித்து நீங்கள் எண்ணி சந்தோஷப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்கள். உங்களுடைய துவக்கம் ஒருவேளை அற்பமாக இருக்கலாம், சிறிய வேலையாக இருக்கலாம், சிறிய வியாபாரமாக இருக்கலாம், சின்ன ஊழியமாக இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களை அழைத்த தேவனை, உங்களை தெரிந்து கொண்ட தேவனை, உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிற தேவனை நோக்கி பாருங்கள். அவர் நிச்சயம் உங்களை மேன்மையான ஸ்தானத்திற்கு உயர்த்துவார். தாவீதை பாருங்கள், அவனுடைய வாழ்க்கை மிகுந்த அற்பமாக இருந்தது. அவனுடைய தகப்பன் கூட அவன் ஆடு மேய்க்கத்தான் தகுதியுள்ளவன் என்று சொல்லி அவனை ஆடு மேய்க்க வைத்திருந்தார்கள். மற்றவர்கள் எல்லாரும் தாவீதை அற்பமாக, அவனுடைய ஆரம்பம் துவக்கமாக இருந்தபடினாலே, அந்த துவக்கமானது அற்பமாக இருந்தபடினாலே அதை எல்லோரும் அப்படி பார்த்தார்கள். ஆனால் அவனுடைய முடிவை பாருங்கள், அது சம்பூர்ணமான ஆசீர்வாதமான முடிவு. ஆம், சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக தாவீது உயர்த்தப்பட்டான். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்கள், ஆரம்பத்தில் அவன் எளிமையானவன். அவனே சொல்லுகிறான் சிறுமையும் எளிமையுமானவன் என்று. ஆனால் அவனை கர்த்தர் அற்புதமாய் உயர்த்தினார். உங்களுடைய துவக்கம் கூட அற்பமாய் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். இந்த வேலையில் இருக்கிறேனே, இந்த சின்ன வேலை எனக்கு என்ன உயர்வை கொடுக்க போகிறது என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? அற்பமாய் நினைக்காதிருங்கள். அதை கொண்டுதான், அந்த வேலையை கொண்டுதான் தேவன் உங்களை மேன்மையான ஸ்தானத்திற்கு உயர்த்துவார். ஈசாக்கு தன்னுடைய வாழ்க்கையில துவக்கம் மிகுந்த அற்பமாக இருந்தது. பஞ்ச தேசத்தில் குடியிருக்கிறான். அந்த தேசத்தில் அவன் விதை விதைத்தானாம். ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். அவன் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். பாருங்கள், ஆரம்பம் அற்பம், ஆனால் முடிவு கர்த்தரால் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று அந்த தேசத்தார் எல்லோரும் அறிந்து கொள்ளும்படி தேவன் உயர்த்தினார். உங்கள் துவக்கம் எப்படி இருக்கிறது என்று கவலைப்படாதிருங்கள். உங்களோடு இருக்கிற தேவன் பெரியவர், சர்வ வல்லமையுள்ள தேவன். உங்கள் அற்பமான துவக்கத்தை ஆச்சரியமான விரிவாக்கமாக மாற்றுவார். ஆம் பிரியமானவர்களே, துவக்கத்தை குறித்து கவலைப்படாமல் முடிவை குறித்து சிந்தித்து கொண்டு அதை நோக்கி, அந்த லக்கை நோக்கி ஓடுங்கள். எங்கள் ஊழியம் ஆரம்பிக்கப்பட்ட போது ஆறு சிறு பிள்ளைகளோடு இந்த ஊழியம் ரெண்டாயிரமாவது ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஆண்டவருடைய அளவற்ற கிருபை. அந்த துவக்கம் அற்பமாகத்தான் இருந்தது. அநேகருடைய பார்வையில் எங்கள் ஊழியத்தை குறித்து ஏளனமாக கூட சிந்தித்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்று இந்த ஊழியத்தை விருத்தி அடைய பண்ணியிருக்கிறார். அநேகருக்கு பிரயோஜனமாக, அநேக குடும்பங்கள் ரட்சிக்கப்பட இந்த ஊழியத்தை ஆண்டவர் பயன்படுத்தி வருகிறார். எனக்கு அன்பானவர்களே, துவக்கம் அற்பமாகத்தான் இருக்கும், ஆனால் முடிவு சம்பூர்ணமடைய பண்ணுகிற தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அவரை பிடித்து கொண்டு, அவரை பற்றி கொண்டு, அவரை நோக்கி, லக்கை நோக்கி தொடருங்கள். உங்கள் லக்கு சம்பூர்ணமாக இருக்கட்டும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் துவக்கத்தை குறித்து கவலைப்படாமல், கலங்காமல், சம்பூர்ணமான மேன்மை இருக்கிறது, பலன் இருக்கிறது என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் அறிந்து உணர்ந்து விசுவாசித்து உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். தெய்வ கிருபை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளுவதா மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, துவக்கம் அற்பமாக இருக்கலாம், முடிவோ சம்பூர்ணம். ஆமேன்.